ஸோ காந்தி வந்து அவங்க ஒரு பிரில்லியண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு வர்றார். லுக், நீ சட்டம் கொண்டு வர, நான் அந்த சட்டத்தின்படி நடக்க மாட்டேங்கிறேன். ஏன்னா அந்த சட்டம் நியாயமற்றதுங்கிறேன் நான். நீ சட்டத்தை நீக்கிக்கொள், நான் வாலண்டரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு கான்செப்டுக்கு வரேன். நானாக நாங்கள் அத்தனை பேரும் ரெஜிஸ்டர் பண்ணுவோம்னு நான் சொல்லலை. இந்தியர்கள் பலர் தன்னியல்பாக எங்களுடைய திருமணத்தை ரெஜிஸ்டர் பண்ண தயாராக இருக்கும். சிலர், எல்லாரும் பண்ணணும்னு நீ சொல்லாத, யாரெல்லாம் விருப்பப்படுகிறோமோ நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போறோம், ஆனா நீ சட்டத்தை விலக்கிக்கொள். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிற கான்செப்டுக்கு நான் எதிர்க்கல, அதை நீ சட்டமாக கொண்டு வந்து என் மீது சுமத்தும் பொழுது அது அநியாயம் என்பதால் நான் அதை எதிர்க்கிறேன். ஆனா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுங்கிறது ஒரு அரசுக்கு தேவையான ஒன்றாக இருப்பதனால நான் வாலண்டரியா பண்றேன் அப்படின்னு. இது ரொம்ப சட்டிலான வித்தியாசம். இதை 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 வந்து ஒருவர் புரிந்து கொண்டே ஆக வேண்டும். அரசு பல நேரங்கள்ல மக்களோடு பேசி மக்களை தன்வயப்படுத்தி நாங்க ஒரு காரியத்தை இதுக்கு தான் செய்யறோம், அதை நீங்க எல்லாரும் வாலண்டரியா பண்ணிட்டீங்கன்னா நல்லது என்றாலேயே பல காரியங்கள் நடந்துரும். ஆனா அரசு பல நேரங்கள்ல, அதாவது இந்த மாதிரியான ஒரு காலனிய இனவாத அரசு கூட இல்ல, நம் அரசுகளே டக்குன்னு ஒரு கலந்தாலோசிக்காம ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருவாங்க. அப்ப அது ஒரு பெரிய போராட்டமாக ஆகும். அந்த போராட்டத்தோடைய விளைவாக அந்த சட்டத்தை பின்வாங்கிக் கொள்ள நேரிடும். ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயமாக இருந்தா இன்னும் நிறைய நேரம் மக்களோடு கலந்து பேசி ஏன் ஒரு சட்டத்தை கொண்டு வரோம் அப்படிங்கிறத ஒரு அரசு விளக்கி சொன்னால் ப்ராபப்ளி பெரும்பாலான மக்கள் வாலண்டரியாவே கூட அதில் இணைவார்கள். அந்த கட்டத்துல அதை ரெகுலரைஸ் பண்றதுக்கு நீங்க அதை சட்டமாக கொண்டு வரலாம். அது இந்த இடத்துல அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். எப்படி வந்து அவர் சமரசம் பண்ணிக்கிட்டாருன்னு. இது மற்ற இரண்டாம் கட்ட இந்திய தலைவர்களுக்கு அங்க அவர்களுக்கு கோபம். அது எப்படி நீங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு. அப்பயும் சரி இப்பயும் சரி அந்த ஹார்ட் பிளட் அப்படிங்கிறவங்க வந்து இருந்துகிட்டே தான் இருந்தாங்க. இப்ப காந்தி வந்து தொடர்ந்து அவர்களோடும் ஒரு உரையாடலை நிகழ்த்தினார். நம்ம ஏன் இதை செய்யணும், நம்ம எப்படி வந்து நகர்ந்து நகர்ந்து முன்னோக்கி போகணும்னா, இந்த உலகத்துல இவ்வளவு அநீதிகள் இருக்கும் பொழுது போராடி போராடி நம்ம முன்ன போகணும்னா பல ஸ்டேஜஸ்ல நம்ம அந்த காம்ப்ரமைஸை பண்ணி ஆகணும். பண்ணிட்டு அதை ஒரு நாமாக்கிட்டு நம்ம அங்கிருந்து நம்ம மீண்டும் நம்முடைய போராட்டத்தை தேவைப்படும் பொழுது சுமத்த வேண்டும் அப்படின்னு.